இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று தான் சொல்லியிருந்தோம், சொல்லி வச்ச மாதிரி இன்றைக்கி ஒரு த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம். டேரெக்ட் ஹிட்டாகவே வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அது எப்படி வின் பண்ணணும்னு பார்க்கலாம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஏ போர்டில், பி போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். சி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான்றதை நம்ம மென்ஷன் பண்ணி தனியாகவே எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? சிங்கிள் போர்ட்லேயே ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு நமக்கு, டெய்லி வந்துட்டுருக்கு. ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் டேரெக்ட் நம்பராக கொடுத்துருந்தோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். மேலேயே நம்ம ஏபிசி பாஸ் பண்ணிட்டோம். ஏபிசி த்ரீ டி டேரெக்டாகவே வின் பண்ணியிருக்கோம், டேரெக்டாகவே ஹிட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் ஏழு ரெண்டு தான் மொதல் நம்பராக கொடுத்துருந்தோம், ரெண்டு ரெண்டும் கொடுத்துருந்தோம் ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே. ஸோ ஒரு நல்ல வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஏபிசி டேரெக்டாக வின் பண்ணியிருக்கோம், பாக்ஸ் கூட இல்லைங்க, டேரெக்டாக வின் பண்ணியிருக்கோம். இது மாஸில் இது நாலாவது வின்னிங். நேற்று தான் சொன்னேன், ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம ஏபிசி வந்து உங்களுக்கு வந்து வாங்கி கொடுப்போன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி நேற்று கொடுத்த நம்பர் நம்ம இது. சரிங்களா? நேற்று எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று கெஸ்ஸிங்கில் கொடுத்த நம்பர் இன்றைக்கி அமைஞ்சிச்சு. அதனால் கண்டிப்பாக கன்ஃபார்மாக வருன்ற எடுத்து கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது புரியும். புரிஞ்சால் தான் நம்ம எம்சி guessing வந்தப்பறம் எடுத்துக்கு நம்ம மேட்ச் பண்ணி வின்னிங் வாங்க முடியும். இது வந்து நம்ம எம்சி கெஸ்ஸிங்கில் எடுத்து கொடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட் நம்பராக கொடுத்துருப்போம் இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு. ஸோ ஏபிசி வந்து டேரெக்டாகவே ஹிட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையும் மொதல் ரெண்டு பே பேர்லேயே கொடுத்துருப்போம், ஏழு ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு கொடுத்துருப்போம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டு, சி போர்டில் வந்து நம்ம ரெண்டு தான் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணியே கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், அதனால் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? எல்லோரும் வந்து சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு போனீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபுல்லாக வந்து வீடியோவை தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நம்ம எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ண முடியும். மேட்ச் பண்ணால் தான் நல்ல ஒரு வின்னிங் வரும். நம்ம வீடியோ போடலினாலும் நம்ம வந்து தனியாக எடுத்து கொடுத்துருவோங்க.
வீடியோ போடலனாலும் இந்த மாதிரி எடுத்து கொடுப்போம், சரிங்களா? இதெல்லாம் ஒரு பன்னெண்டரை மணிக்கே நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ ரிப்பீட்டட் நம்பர் ப்ளே பண்ண சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும், எட்டு மூணு ஏழு ரெண்டு தான் ரிப்பீட்டட் நம்பர். அதை நானே மார்க் பண்ணியிருப்பேன் நான், சரிங்களா? நானே நிறைய இடத்துல அதை மார்க் பண்ணியே காமிச்சிருப்பேன். ஏழு ரெண்டு வர எல்லா இடத்துலையுமே நான் மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். ஏழு ரெண்டு எட்டு மூணு எட்டு ரெண்டுன்னு வருது. ஸோ அதில் தான் ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் டேரெக்டாகவே இங்கே பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால தான் வந்து இந்த கொடுத்த எழுபத்தி ரெண்டு நம்ம அங்கே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்த எழுபத்தி ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லி ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோம், சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். பார்த்தா தான் நம்ம வீடியோவில் கொடுக்குற கெஸ்ஸிங்கும் மிஷின் நம்பர் வர்றதுக்கு அப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ண முடியும், சரிங்களா? அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்னில கொஞ்சம் வீடியோ இனிமேல் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து வீடியோ வந்துடும். வீடியோ வரல அப்படின்னா நம்ம குரூப்பில் எடுத்து இந்த மாதிரி ஷேர் பண்ணுவாங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாம், சரிங்களா? சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப ஒரு அது ஓவராலாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், எந்த மாதிரி நம்ம guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சுன்ட்டு. எல்லாம் வின்னிங் வந்தப்புறம் வீடியோ போடுற வீடியோ போடுறேன்றாங்க. தெளிவாக கேட்டுக்கோங்க. நம்ம guessing கொடுப்போம், அது வின்னிங் வந்தால் தான் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம், வின்னிங் வீடியோ, சரிங்களா? ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாகவே இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பர்லேயும் டேரக்ட் எயிட்டு டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம். ஃபுல் வின்னிங் வந்திருக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. அதுவும் இல்லாமல் நம்ம இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? நேற்று கொடுத்த அதே guessing தான் இன்றைக்கி எடுத்து கரெக்டான ஒரு வின்னிங் டேரெக்டாக ஹிட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசிலையும் பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு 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 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங், சரிங்களா? எல்லா போர்டுமே பாஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் பாஸ் பண்ணியிருக்கோம், ஏபிபிசி ஏசியில் பாஸ் பண்ணியிருக்கோம், த்ரீ டியில் டேரெக்டாகவே ஹிட் பண்ணி ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், அதனால் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிற இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவை தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து மேட்ச் பண்ண முடியும். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.